நீ வேணா பாரு, எத்தனை அதிகாரி அடி வாங்கிட்டு ஓட போறான்னு தெரியல இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு. நீ எவனாவது இந்த இந்த ஃபார்ம்னு சொல்லு, FULL FORM-ல இருக்கான் என் பசங்க. நான் அப்புறம் அதுக்கு பொறுப்பேற்க முடியாது.
Meriba paneer soda. I trust Meriba.
ரெண்டே மாசத்துல இதை கொடுத்தா அஞ்சு கோடி பேருக்கு நீங்க இந்த படிவத்தை கொடுத்துட முடியுது உங்களால. ஆனா நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கடுக்குது, அப்படியே கஷ்டமா இருக்கு. ஒரு பத்து நாள்ல அஞ்சு கோடி பேருக்கு இந்த இந்த வடிவத்தை படிவத்தை கொடுக்க முடியற உங்களால, வீடு வீடுக்கு கொடுக்குற உங்களால வீடு வீடுக்கு குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட முடியாதா? பிள்ளைகளும் பிள்ளைகள் விழிப்புணர்வோடு இருந்து அவரவர் வாக்கை தக்க வைக்க பார்க்கணும். தேர்தல் ஆணையத்திற்கு, இந்திய ஆட்சியாளர்களுக்கு, குறிப்பா தமிழ்நாட்டை ஆளுகிற ஐயா ஸ்டாலின் அவர்கள், நீங்க எதிர்க்கிறேங்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை வரல. ஏன்னா நீங்க ஒரு பக்கம் இதை எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஆனா எதிர்க்கிறேன்றீங்க. உண்மையிலே எதிர்க்கிறதுனா நீங்க அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினது உங்க கூட்டணியில் இருக்கிற கட்சியே கூப்பிடுறீங்க. அப்ப நீங்க சட்டசபையில கூட்டி ஒருவேளை ஐயா எடப்பாடி எதிர்த்து பேசுனா நீங்க எதிர்த்து தர்க்கம் செஞ்சு இவ்வளவு பேராபத்து இருக்கு அப்படின்னு நீங்க ஒரு ஒரு தீர்மானத்தை போட்டு தமிழ்நாடு ஒத்துழைக்காது என்ற தீர்மானத்தை நீங்க கொண்டு வந்திருக்கணும். அதை செய்யல. நீங்க அவசர அவசரமா பிஎல் வந்த பூத் லெவல் ஆபீசரை போட்டு எடு, அதுக்கு ஆலோசனை என்ன, நாங்க உங்க ஆளுகள்லாம் வந்து காணொலியில அதை இப்படி பதிவு பண்ணுங்க அப்படி பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி, இது என்னது உங்க மாமன்ற உறுப்பினர்களா உங்க வாக்கை உறுதிப்படுத்திட்டு போறது. அப்ப எங்க வாக்கெல்லாம் பிஜேபி அவங்க வாக்கு. எவன் தனக்கு வாக்கு இல்லையோ அவனுக்கு வாக்கு இருக்க வேண்டிய அவசியம் பிஜேபிக்கு இல்லை. இப்ப அங்க வெளியேற்றப்பட்ட எண்பத்தி ஒரு லட்சம் பேர் இருக்கான்ல, அவன் இங்க வருவான். இங்க பீகார்ல அவங்க அப்பா அம்மாவுக்கு வாக்குரிமை இருந்தா இங்க எடுத்துக்கலாம்னு நீ ஒரு விதி வச்சிருக்க, ஒரு விதி வச்சிருக்க. ஆனா எனக்கு என்ன சொல்ற, ரெண்டாயிரத்தி ரெண்டுல போட்டியா, எங்க அம்மாட்ட போய் என் தாத்தா மாசிலாமணியும் பர்வதம்மாலும் இறந்து போயிட்டாங்க அம்மாச்சி. அவங்க ஓட்டு உரிமை எங்க இருக்குன்னு கேட்டா எங்க அம்மா ஏப்பா பாப்பா அங்கிட்டுன்னு போயிடும். என்ன அதான் நடக்க போகுது. இப்ப நீ வேணா பாரு, எத்தனை அதிகாரி அடி வாங்கிட்டு ஓட போறான்னு தெரியல இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு. நீ எவனாவது இந்த இந்த ஃபார்ம்னு சொல்லு, ஃபுல் ஃபார்ம்ல இருக்கான் என் பசங்க. நான் அப்புறம் அதுக்கு பொறுப்பேற்க முடியாது. I am very sorry. என்ன என்ன தம்பி அபவுட் சதீஸ் அப்படி போயிட்டு வேண்டியதான். நம்மளால இதை பார்த்து பண்ணுங்க, நியாயமாற பார்த்து பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஒரு திருத்தத்துக்கு ஒரு அளவு இருக்கு. இவ்வளவுலாம் உங்களால ரெண்டே மாசத்துல இதை கொடுத்தா அஞ்சு கோடி பேருக்கு நீங்க இந்த படிவத்தை கொடுத்துட முடியுது உங்களால. ஆனா நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கடுக்குது, அப்படியே கஷ்டமா இருக்கு.
ஒரு பத்து நாள்ல அஞ்சு கோடி பேருக்கு இந்த இந்த வடிவத்தை படிவத்தை கொடுக்க முடியற உங்களால, வீடு வீடுக்கு கொடுக்குற உங்களால வீடு வீடுக்கு குடிவாரி கணக்கெடுப்படுத்த முடியாதா? முடியும், செய்யக்கூடாது.
Meriba Paneer Soda. I trust Meriba.